என்னத்தை அப்படி கண்டுட்டீங்க? ஒண்ணும் காணல. சும்மா போலித்தனமான விளம்பரம், போலித்தனமான ஒரு ஷோ. இந்த ஷோ காட்டிக்கிட்டு நீங்க ஏமாறி போயிருக்கிறீங்களே, யார் தார்மீக வெற்றி? மகான் நம்மளை கண்டா ஓடுறாரு, பணக்காரனை கண்டா ஓடி தேடி ஓடுறாரு. நீங்க போய் கேள்வி கேட்க போங்க அந்த மகான்ட்ட. செய்குன்னு வருவாரு, முரீதர் வருவாரு. அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கணும். என்னங்க இதுதான் வெற்றி? இதுக்கு பேர் வெற்றியான்னு கேட்கிறேன். இது பயங்கர தோல்வி. தார்மீக ரீதியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை. தராவி தொழுகை 20 8? பள்ளிக்கு வராது, விரட்டி அடி, துப்பியை கேட்டு உள்ள வராத, போட போடு. எதுக்கு இந்த வேலைகள்லாம்? வாங்கல, 8 20க்குள்ள ஆதாரத்துல கொண்டு வாங்கல, நாங்க 8க்குள்ள ஆதாரத்துல கொண்டு வர்றோம், பேசுவோமா? வாதத்துல ஜெயிச்சிருவாங்க. அது என்ன வாதத்துல ஜெயிச்சிருவாங்க? இது ஒரு பேச்சா? நம்ம என்ன கேட்கிறோம்? நீங்கள் 20 தான் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல சொல்லி இருந்தால் நிரூபிச்சிருங்க, நாங்களும் தொழுகிறோம். நிரூபிக்க இல்லைன்னா நீங்க தோத்துட்டீங்க இல்லைங்க. நிரூபிக்க முன் வரவில்லை என்று சொன்னால் தார்மீக ரீதியாக யார் வெற்றி பெற்றது, யார் தோற்றது? பள்ளிவாசல் கையில இருக்கனால இழுத்து போட்டலாம். அபூஜஹ்லோட இழுத்து போட்டு ரசூலுல்லாஹ் வெளியே இழுத்து போட்டாங்க, அதனால் வெற்றியாது. காபத்துல்லா கையில இருக்குங்கிற தைரியத்துல அல்லாஹ்வுடைய ஆலயத்துல போய் தொழுது கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கழுத்துல போய் ஒட்டகத்தினுடைய குடலை கொண்டே வைத்தார்கள், மலக்குடலை சாணக்குடலை கொண்டு வைத்தார்கள். நபிகள் நாயகம் எந்திரிக்க முடியாமல் தடுமாறினார்கள், கைகொட்டி வாய் சிரித்துக் கொண்டிருந்தார்கள், கேலி செய்தார்கள். வெற்றியா இது? வெளியிலிருந்து பார்த்தா அட காட்டு மிராண்டிகளா, ஒரு மனிதர் ஒரு கருத்தை சொல்கிறார், அதை எதிர்கொள்ள வக்கு இல்லாமல் இந்த சாணத்தை தூக்கி கழுத்துல வைக்கிறீங்களப்பா, இதான் அதுக்கு பதிலா? இதான் அந்த அவருடைய பிரச்சாரத்துக்கு பதிலா? அவர் என்ன கேட்கிறார்? ஒரு இறைவனை வணங்குங்கள் என்று சொல்கிறார், நீங்களாக உருவாக்கி கொண்ட சிலைகளை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், சூரியனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், செத்தவனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார், உயிரோடு உள்ளவனை வணங்காதீர்கள் என்று சொல்கிறார். அதுக்கு ரிப்ளை கொடுப்பியா? கழுத்துல கொண்டு சாணியை தூக்கி வைக்கிப்பியா? இதான் பதிலா? பார்க்கிறவனுக்கு தெரியாத எது வெற்றியங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவிலே அவமானப்படுத்தப்பட்டார்களே, அந்த அவமானமும் வெற்றி. அவமானப்படுத்தினார்களே, அது தோல்வி, தார்மீக ரீதியான தோல்வி. பதில் இல்லை என்பதற்கான சான்று, அது தப்பு என்பதற்கான ஆதாரம், இது சத்தியம் என்பதற்கான ஆதாரம். அடி வாங்குவது எதுக்கு அடி வாங்கக்கூடாது? ஒரு பொம்பளை கையை பிடிச்சி இழுத்து அடி வாங்காத, திருடி போட்டு அடி வாங்காத, ஏமாத்தி கூட அடி வாங்காத, பிராடு பண்ணிட்டு அடி வாங்காத. கொள்கைக்காக நீ அடி வாங்கினால் வெற்றி உன்னுடையதுதான். அடி வாங்கினவன் தான் அங்க ஜெயிக்கிறான். அடிச்சவன் ஜெயிக்கல. அடிச்சவன் கொள்கை இல்லைன்னு அர்த்தம், அடிச்சவன் ஆதாரம் இல்லைன்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்திலே, ஒரே மார்க்கத்திலே நாலு கூறாக பிரித்து சாபிக்கு ஒரு சட்டம், ஹனபிக்கு ஒரு சட்டம், மாலிகிக்கு ஒரு சட்டம், ஹம்பலிக்கு ஒரு சட்டம், அதுக்கு உள்ள தரிகாவுக்கு ஒரு சட்டம், சாதிலியாவுக்கு ஒரு சட்டம், காதிரியாவுக்கு ஒரு சட்டம், நக்சபந்தியாவுக்கு ஒரு சட்டம், பாப்பா நாயகத்துக்கு ஒரு சட்டம், உம்மா நாயகத்துக்கு ஒரு சட்டம். இப்படி கூறு போட்டிருக்கிறீங்களே. அல்லாஹ் என்ன சொல்றான்? குல் ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய ஒரே வழி என்று சொல்வீராக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆணையிடுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இது என்னுடைய ஒரே வழி. Islam என்பது ஒரே வழி. கூடும் என்றால் அனைத்து முஸ்லிமுக்கும் அது கூடும், கூடாது என்றால் அனைத்து முஸ்லிமுக்கும் கூடாது. கடமை என்றால் அனைத்து முஸ்லிமுக்கும் அது கடமையா இருக்கும், கடமை இல்லை என்றால் அனைத்து முஸ்லிமுக்கும் அது கடமை இல்லை என்று இருக்கும். அதான் Islam ங்கிறது. சாபிக்கு ஹராமு, ஹனபிக்கு மக்ரூஹ், மாலிகிக்கு முஸ்தஹப். எங்க என்ன சட்டம்ங்கிற இருக்கிற ஒரு Quran, உங்களுக்கு வழிகாட்ட வந்தவர் ஒரு தலைவர். அப்புறம் என்ன, எனக்கு ஒரு சட்டம் உனக்கு ஒரு சட்டம், எனக்கு அனுமதிக்கப்பட்டது உனக்கு எப்படி தடையாகும், எனக்கு கடமையானது உனக்கு எப்படி கடமை இல்லாம போகும் என்று கூட சிந்திக்காமல் தொழுகை இவனுக்கு தனி தொழுகை, அவனுக்கு தனி தொழுகை, இவனுக்கு தனி நோன்பு, அவனுக்கு தனி நோன்பு. எந்த அளவுக்கு கூத்து நடக்கும் என்றால், எங்களுடைய ஊர்ல எங்க பகுதிகளில் ரெண்டு கலந்து இருக்கிற ஊர் எங்க ஊர்லாம் சாபி இருப்பா, ஹனபி இருப்பாங்க. சாபிங்கிறவங்களும் இருப்பாங்க, ஹனபிங்கிறவங்களும் இருப்பாங்க. சம்பந்தம் பண்ணிக்கிடுவாங்க. எங்க வாப்பா சாபிம்பாங்க, நாங்கெல்லாம் சாபி கிடையாது, உனக்குதா நாங்க இருக்கிறாங்க. எங்க வாப்பா சாபி, எங்க உம்மா வந்து ஹனபி. கல்யாணம் பண்ணிட்டாங்களா? வீட்டுல எங்க உம்மா வந்து சில சமைச்சு வச்சுட்டு சாப்பிட முடியாம ஏங்குவாங்க. ஏன்? இந்த நண்டு இறாலு, இறாலு தெரியுமில, இறாலு தானே அதுக்கு பேருங்க, நண்டு இறால்லாம் சமைக்குவாங்க. வாப்பா சாப்பி, வாப்பா சாப்பிட்டுட்டு நாம ஹனபி சாப்பிடக்கூடாது. என்ன கொடுமைன்னு பாத்தீங்க, ஒரு வீட்டுல கணவனுக்கு ஹலாலா, மனைவிக்கு ஹலால் இல்லையா? ஏன்பா அப்படி? அவர் சாபி, இவர் ஹனபி. இப்ப எங்களுக்கு என்ன? ஒரு சாபிக்கு ஹனபிக்கு சேர்ந்து பிறக்கிறோமே, எங்களுக்கு என்ன? முடிக்குவாங்க. அம்மா பதில் இருக்காது. ஆமா உனக்கு என்ன, நீ சாப்பிடுறதா சாப்பிடக்கூடாதா? பாத்தீங்களா வேடிக்கைய? எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை கேலி கூத்தாக்கிட்டாங்கன்னு பாத்தீங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதாங்களோ அப்படி தொழுங்கன்னு சொல்றோம். எப்படி நோன்பு வச்சாங்களோ அப்படி நோன்பு வைங்கன்னு சொல்றோம். எப்படி ஜக்காத்து கொடுக்க சொன்னாங்களோ அப்படி கொடுங்கன்னு சொல்றோம். எப்படி ஹஜ் செஞ்சாங்களோ அப்படி செய்யுங்கன்னு சொல்றோம். எதை ஹலால்னு சொன்னாங்களோ அதை ஹலால்னு சொல்லுங்க, எதை ஹராம் பண்ணாங்களோ அனைவருக்கும் ஹராம்னு சொல்லுங்க. இது Islam. இதை நாலு கூறா பிரிச்சு கேள்வி கேட்டா கூட இந்த உலமா கிட்ட போய் மார்க்கறிஞர்கள்ட்ட மயில் கறி சாப்பிடலாமா? அவர் பதில் எழுதுறாரு, இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அந்த பத்திரிகையில எப்படி கேட்கணும்? நீங்க சாபியா ஹனபியா என்பதை குறிப்பிட தவறிவிட்டீர்கள். அதை சொன்னா தான் நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம். அதாவது சாபின்னு சொன்னா ஹலால்னு சொல்லுவாங்களாம், ஹனபினா ஹராம்னு சொல்லுவாங்களாம். அதை சொல்வதற்கு கேட்கிறாரு. இப்படி முட்டையா கேள்வி கேட்கக்கூடாது, ஹலாலா ஹராமான்லாம் கேட்கக்கூடாது. நான் இந்த ஜாதியில உள்ள ஆளு, எனக்கு ஹலாலான்னு கேட்கணும். நான் இந்த ஜாதியில உள்ள மாற்று மதத்து சகோதரர்களை வழங்கி வைத்திருக்கிறார்கள். Islam த்துல ஜாதி இல்ல, Islam த்துல பிரிவு இல்ல, சகோதரத்துவமா இருக்கிறார்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள். நீங்க என்ன பண்றீங்க? போட்டு நாசம் பண்ணி வச்சுக்கிறீங்க மார்க்கத்தை. 4 ஊர் 5 ஊரா பிரித்து. ஒரு வீட்டுல கணவன் மனைவி இருக்கிறாங்க. தொழுது விட்டு ஒழு செய்து விட்டு கணவன் மனைவியை தொட்டுறாங்க. எங்க வீடு மாதிரி வச்சுக்கிறீங்களே, சாமி கணவி கிராஸா இருக்குன்னு வைங்க, என்ன ஆகுறது? எங்க வாப்பா வந்து அவர் ஹனபின்னு வைங்க, அவர் தொட்டுட்டு தொழுவலாம். எங்க உம்மா சாபின்னு வைங்க, அவ தொழுவ முடியாது. அல்ல எங்க உம்மா சாபின்னு வைங்க, ஹனபின்னு வச்சுக்கிறீங்க, எங்க உம்மா என்ன செய்யலாம்? புருஷனை தொட்டு தொழுவலாம், அவர் தொழுவ முடியாது. ஏன்? ஆம்பளை தொட்டியில ஒழு முறிஞ்சு போச்சு, பொம்பளை தொட்டியில ஒழு முறியல, உனக்கே முறியல, உனக்கே முறிஞ்சு, நீ சாபி நீ ஹனபி. என்னப்பா இது? என்ன சட்டங்கிறீங்க? முஸ்லிமுக்கு ஒரு சட்டமா அல்லது சாபி ஹனபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? சஹாபாக்களை கூட்டி வைத்துக் கொண்டு, சஹாபாக்களே இந்த இடது பக்கம் இருக்கிறவங்க உங்களுக்கு ஹலாலு, இந்த வலது பக்கம் இருக்கிறவங்க உங்களுக்கு ஹராமு, இந்த நடுவுல இருக்கிற ஆளுக்கெல்லாம் மக்ரூஹ் ஏதாவது சொன்னாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை ஹலால் என்று சொன்னால் அத்தனை பேருக்கும் ஹலால், ஹராம் என்று சொன்னால் அத்தனை பேருக்கும் ஹராம், மக்ரூஹ் என்றால் அத்தனை பேருக்கும் அப்படித்தானே சட்டம் இருக்கணும். அப்ப இந்த மாதிரி கூறு போட்டு வைத்திருக்கிறீர்களே, இதுக்கு ஆதாரம் வச்சுக்கிறீங்களா? Quran ல அப்படி இருக்குதா? நபிகள் நாயகம் சொன்னாங்களான்னு நாம கேட்டுக்கிட்டோம். 25 வருஷமா கேட்கிறோம். மேடை போட்டு சொல்ல வேண்டியதானே, வந்து பதில் சொல்ல வேண்டியதானே, நிரூபிச்சு காட்ட வேண்டியதானே, பதில் இல்ல. அப்ப நம்ம பார்க்கிறோம், யார் ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார்களோ அந்த வாதத்திற்கு யாரிடத்திலே பதில் இருக்கிறதோ அவர்கள் தார்மீக ரீதியாக வெற்றி பெற்று விட்டார்கள். யாரிடத்தில் பதில் இல்லையோ அவர்களிடம் தார்மீக வெற்றி இல்லை. ஒரு ஒரு 10 ஆண்டு இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு ஊருக்கு நாங்க பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். அங்க வந்து ஒரு 5 சகோதரர்கள் மொத்தமே. இப்ப நிறைய இருக்கிறாங்க, தனி பள்ளி கட்டி கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு மேல இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்ப வந்து வெறும் ஒரு 5 சகோதரர்கள் அவங்க பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. போன உடனே ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணமா எல்லாம் திறந்து வந்தாங்க, நடத்தக்கூடாது, இங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது சரின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் ஒருத்தர் வீட்டுல பிரச்சாரம். அவர் வீட்டுல இந்த 5 சகோதரர்கள் தான் மொத்தமே. சும்மா திடீர்னு இப்படி வளர்ந்துடல, Thowheedங்கிறது திடீர் திடீர்னு இப்படி ஒத்துக்கிட்டு வளரல. இந்த மாதிரி 5ல இருந்து 2ல இருந்து 3ல இருந்து அடி வாங்கி உத வாங்கி வளர்ந்த ஒரு சித்தாந்தம் இது. அங்க போனா வீட்டுல உட்கார்ந்து 5 பேர் தான் இருக்கிறாங்க மொத்தமே. அந்த 5 பேருக்கு சொல்வதற்கு தான் நாங்க போயிருக்கிறோம், நான் போயிருக்கிறேன். அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? ஜமாத்துல இருந்து பள்ளிவாசல்ல இருந்து, நீங்க பள்ளிவாசல்லையே வந்து Bayan பண்ணலாமா, உங்களை கூப்பிடுறாங்க, சில விளக்கங்கள் கேட்பாரு, அந்த உலமா கேட்பாரு இமாம், அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நீங்க பள்ளிவாசல்ல நீங்க பேசிக்கிறீங்க, நாங்க அனுமதிக்கிறோம், மூத்தவள்ளி எல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னாங்க. சரின்னு கிளம்பணும். 3 சகோதரர் வேணாம், நாங்க வேற சூழ்ச்சி பண்றாங்க போகாதீங்க. அதுல போய் விவாதம் கூப்பிடுறாங்க, விளக்கம் சொல்றான்னு கூப்பிடுறான், போவோம். பள்ளிவாசல்ல போனா உள்ள நுழைஞ்ச உடனே கேட்டெடுத்து போட்டுனாங்க. 3000 பேர் உள்ள இருக்கா, 3000 பேருங்க, 3000 பேர் உள்ள இருந்து கொண்டு கேள்வி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. 3000 பேரும் சேர்ந்து கொண்டு பின்னி எடுக்கிறான் அடி ஒரு ஆளை. அவ்வளவு அடி வாங்குறேன். என் மேல அடி விடக்கூடாது என்பதற்காக ஒரு சகோதரன் ஜஹாங்கீர் சுல்தான் அவனுடைய பேரு, அந்த ஊரு லெப்ப குடிக்காரு, அவன் ஏன் மேல உள்ள அடி வாங்குறான். அந்த அடி வேதனையினாலேயே 2 மாதத்தில் அவன் மரணம் அடைந்தான், இறந்து போயிட்டான். இன்னால் இல்லாத இன்னால் கொள்கைக்காக வேண்டி. அப்ப அவ்வளவு அடி என் மேல அடி விழக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய பள்ளியில் வைத்துக் கொண்டு அவனுக்கு அடி என் மேல விழுந்துட்டான். அவ்வளவு அடி வாங்குறான். 3000.